90s கிட்ஸோட ஃபேவரட் ரெசிபி, ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இன்ன வரைக்குமே இது வந்து எல்லாத்துக்குமே ரொம்பவே பிடிக்கும். டீ கடையிலலாம் கிடைக்கும் இல்லையா சமோசா, அதுதாங்க ரொம்ப காரசாரமாக டேஸ்டியாக எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போயிட்டு சட்டுன்னு பார்த்துடலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பெரிய வெங்காயம், அதே அளவில் பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ் இருக்கு இல்லையா, அது சேர்த்துக்கலாம். நம்ம கிட்ஸுக்கு கொடுக்கறதுனால காய்கறிகள் எல்லாமே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அதில் முக்கால் கப்பு இருக்கிற மாதிரி கேரட்டை துருவிட்டு சேர்த்துக்குங்க. இது எல்லாத்தையுமே மெல்லிசாக கட் பண்ணிக்கிறணும். அப்போ தான் நல்லா வேகும். இது எல்லாமே வேகக்கூடிய காய்கறிகள் சீக்கிரத்துலையே, அதனால தான் இது எல்லாத்தையுமே சேர்த்துருக்குறோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மசாலா எல்லாமே சேர்த்துடலாம். காரத்துக்கு முக்கால் டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கரம் மசாலா இருக்கு இல்லையா, அது ஒரு முக்கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்தோன்னா சரியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ஒன்றோட ஒன்று சேர்றதுக்காக இதில் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் மட்டும் சேர்த்துட்டு நல்லா அதை பிசைஞ்சு விடணுங்க. நம்ம சேர்த்துருக்கிற காரம் உப்பு எல்லாமே எல்லா சைடும் போகிற மாதிரி நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போது சப்பாத்தி மாவை வந்து ஏற்கனவே தண்ணி ஊற்றி பிசைஞ்சு வச்சுருந்தேன். அதை வந்து நீங்கள் ரவுண்டாக தேய்ச்சிட்டு இந்த மாதிரி நீளமாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் வந்து தின்னாக தேய்க்க முடியுமோ அந்த மாதிரி லேசாக இருக்கணும். ரொம்ப தடிமனாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. இதை வந்து இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டி நம்ம உள்ளே நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சிடலாம் மசாலா எல்லாத்தையுமே. இதில் நீங்கள் உருளைக்கிழங்கு இருந்தது அப்படின்னா உருளைக்கிழங்கு, வெங்காயம் அதை மட்டும் வச்சு கூட நீங்கள் செய்யலாம். எந்த காய்கறிகள் உள்ளே வைக்கிறோங்கிறது நம்மளுடைய இதுதான். எதை சாப்பிடணும் சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இதை நீங்கள் இது பண்ணிக்கலாம். லைட்டாக அதை அமிழ்த்தி விடலாம். கடைகளெல்லாம் பார்த்திங்கன்னா மைதாவில் கிடைக்கும். நம்ம இந்த மாதிரி கோதுமையிலேயே வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி மடக்கணும்னு பாருங்களேன். இந்த மாதிரி ஒரு சைட் லைட்டாக இந்த மாதிரி மடக்கிக்கோங்க. இது ஒட்டுறதுக்கெலாம் எதுவும் தேவையில்லைங்க. மாவு கரைச்சி ஒட்டணும் அப்படின்னு அவசியம் இல்லை. மாவே கொஞ்சம் இலகுன பதமாக இருக்கிறதுனால லைட்டாக அமிழ்த்தி விட்டால் போதுமானது. நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டோம்னா ஒரு பாருங்களேன், ஒரு கோன் ஷேப்பில் கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போ லைட்டாக எடுத்து விட்டு இதுக்குள்ளே மசாலாவை வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும், வெளியே எதுவுமே வராது. அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா பொரிச்சு எடுத்துடலாம். பொரிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். ஆயில் வந்து ஹீட்டாக இருக்கணும். ரொம்ப ஆயில் வந்து ஹீட் இல்லாமல் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அந்தளவு பொரிஞ்சு வராது, எண்ணெய் குடிக்கும். அதனால் ஆயில் நல்லா வந்து ஹீட்டாக இருக்கணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். கலர் நல்லா சேஞ்ச் ஆனதுக்கப்புறமேட்டு எடுத்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இது கோதுமை மாவு அப்படின்றதுனால உங்களுக்கு மைதா மாவுனா சீக்கிரத்துலேயே பொரிஞ்சிடும். கோதுமை மாவு அப்படின்றதுனால கூட கொஞ்சம் நேரம் இதை வச்சுருந்தா தான் உங்களுக்கு மேலே எல்லாமே நல்லா கிறிஸ்பியாக கிடச்சிருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கும். அவ்வளோதான். இதை வெறுமனே சாப்பிட்றதுக்கே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து சாஸ் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு ரெசிபியை நம்ம செய்ய ஆரம்பித்து ஒரு கால் மணி நேரத்துலேயே இதை வந்து செஞ்சே முடிச்சிடலாம். அவ்வளோதான் டைமே தேவைப்படும். நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். உங்களுக்கு என்ன ரெசிபிஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends, bye.